பேசியிருக்கார், ரொம்ப திமிரோடு பேசியிருக்கார். நேற்று வந்தவன்லாம் கட்சி ஆரம்பிச்சுட்டாங்கிறார், நேற்று வந்தவன்லாம் முதலமைச்சராக ஆசைப்படுறாங்கிறார்.
ஆனா இன்னைக்கு தொடங்கப்படும் கட்சிகள்லாம் பார்க்கிறோம், நான் தான் அடுத்த முதலமைச்சர், நேற்றுக்கு பிறந்தவெல்லாம் நான் தான் அடுத்த முதலமைச்சர், நேற்றுக்கு கட்சி தொடங்கினவெல்லாம் நான் தான் அடுத்த முதலமைச்சர், அரசியலுக்கு அரிச்சுவடே தெரியாதவர்கள் எல்லாம் நான் தான் அடுத்த முதலமைச்சர் என்று பேசக்கூடிய நிலையெல்லாம் இருக்கு.
அரசியல் அரிச்சுவடி தெரியாதவன்லாம் அரசியலுக்கு வந்துட்டாங்கிறார். நான் உதயநிதியை தான் சொல்கிறாரு. இதெல்லாம் உதயநிதிக்கு தானே டேலி ஆகுது. உதயநிதி நேற்று வந்து தான் கட்சியில் சேர்ந்தார். 2018க்கு அப்புறம் தான் அவர் கட்சியில் பொறுப்பு கொடுத்தாங்க. அதனால் நேற்று வந்தவர் அரசியல் அரிச்சுவடி தெரியாதவர்னா உதயநிதி தான், அவருக்கு ஒன்றுமே தெரியாது. அப்போ இது எல்லாமே என்னடா, நேற்று வந்தவன் முதலமைச்சராக ஆசைப்படுகிறான்னு பையனை தான் சொல்கிறாருன்னு நினச்சேன். ஆனால் அவர் விஜயை சொல்லியிருக்கார், நேற்று வந்தவன் திமிரில், நேற்று வந்தவன் உங்கள் பையன் நேற்று வந்தவன், நீங்கள் யார்? நீங்கள் சும்மா பேருக்கு உங்கள் அப்பா தூக்கி இளைஞரணி செயலாளர் அது இதுன்னு போட்டுக்கிட்டு இருந்தார். என்னத்தை உருப்படியாக செஞ்சீங்க? உங்கள் அப்பா இருக்கிற வரை எல்லாம் உங்கள் அப்பா தான் பார்ப்பார், ஜாலியாக ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி இப்போ உங்கள் பையனும் இப்படி தான். அப்போ பெரிய நீங்கள் விஜய் வந்து குறை சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? ஏன் நேற்று வந்தவன் கட்சி ஆரம்பிக்கக்கூடாதா? எம்ஜிஆர் 72ல் கட்சி ஆரம்பிச்சுட்டு 77லேயே முதலமைச்சர் ஆனார். என்டி ராமராவ் கட்சி ஆரம்பித்த 3 மாதம் 6 மாதத்துலேயே எலெக்ஷன் வந்து முதலமைச்சர் ஆனார். ஆக முதலமைச்சர் ஆகிறதுக்கும் எப்போ கட்சி ஆரம்பிக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லை. அரசியல் அரிச்சுவடி தெரியாதுன்னா உங்களுக்கே அரசியல் அரிச்சுவடி தெரியாதுன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகளில் 90% பேருக்கு அரசியல் அரிச்சுவடி எவனுக்கும் தெரியலையே. அதனால் அரசியல் அரிச்சுவடி தெரியணும்னு அவசியம் இல்லை. மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா ரைட்டு, யார் வேணாலும் முதலமைச்சர் ஆகலாம். மக்களுடைய ஆதரவு இருக்கணும், ஜனநாயக நாடு. அதனால் stalin அவர்களே கர்வத்தின் உச்சியில் பேசி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் என்னமோ பரம்பரை பரம்பரையாக அரசியலில் பங்கு கொண்ட மாதிரி. நீங்கள் இளைஞரணி செயலாளராக இருந்துட்டு டிவி சீரியலில் குறிஞ்சி மலர்னு ஒரு சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் தானே. உங்கள் பையன் நேற்று வரை சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்தார், இன்றைக்கி சினிமா டிஸ்ட்ரிபியூட்டருங்களெல்லாம் வயிற்றில் அடித்து இது கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கார். அவர் என்ன பரம்பரையாக இதில் வந்தவரா? இன்பநிதி 21 வயசுலேயே கூட்டிகிட்டு போய் ஜல்லிக்கட்டில் கலெக்டர் எந்திரிச்சு போய் சொல்லிட்டு இன்பநிதி நண்பர்களை உட்கார வைக்கிறீங்களே, இன்பநிதி எல்லாம் என்ன புதுசு தானே?
ஆக வருங்கால பிரதம வருங்கால முதல்வர் இன்பநிதினு எல்லாம் போஸ்டர் விட்றானு உங்கள் ஆளுங்க. நீங்கள் மட்டும் உங்கள் குடும்பத்திலேருந்து நேற்று வந்தவனை கொண்டு வருவீங்க, நீங்கள் மட்டும் அரசியல் அரிசோடி தெரியாதவனை கொண்டு வருவீங்க. ஆனால் விஜய் வந்தால் அதை பேசுவதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா stalin? காரணம், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அரசியல் அரிச்சுவடி தெரியாதவர்கள், அரசியலிலே நேற்று முளைத்த காளான்கள். அதனால் விஜயை பற்றி பேசுவதற்கு, நடிகர் விஜயை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கோ உங்கள் சந்ததிக்கோ எந்தவித அடிப்படை தகுதியும் இல்லை என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஊர் ஊருக்கு அப்பா பேர் வச்சுக்கிட்டு இருக்காரு. இது லைப்ரரி, நூலகத்துக்கு அப்பா பேர், பஸ் ஸ்டாண்டுக்கு அப்பா பேர், எல்லாத்துக்குமே 80 அடி சிலை இப்படி அப்பா பேராக வச்சுக்கிட்டு இருக்காரு stalin. இன்னும் கொஞ்சம் நாளில் தமிழ்நாடுங்கிறதே கருணாநிதி நாடுன்னு மாற்றிடுவாருன்னு பழைய வீடியோலாம் பேசியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 6 மாதத்துக்கு முன்னாடி. இது போகிற போக பார்த்தா கருணாநிதி நாடுன்னு வச்சுருவார் இப்படி. அதனால் ஆனால் யாருமே எதிர்பார்க்க வகையில் stalin நாடு அப்படின்னு போட்டு கருணாநிதி டிவியில் செய்தி போட்டிருக்கான். தலைப்பு என்ன தெரியுமா? stalin நாடு போட்டு அவர் வரிசையாக சாதனை செஞ்ச மாதிரி ஒன்று ஒன்றா போடுறான். என்ன போடுறாங்கன்னா, காலை உணவு திட்டம் கொடுத்தாங்க. எம்ஜிஆரும் மதிய உணவு திட்டம் கொடுத்தாரு, காமராஜரும் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார். அப்போ எம்ஜிஆர் அதை சத்துணவு திட்டமாக கொண்டு வந்தார். இவங்க என்னமோ காலையில் இட்லி போடுறாங்கன்னு சொல்லி அது வந்து முதல் திட்டம், அது காலை உணவு. அது eps இருக்கும்போதே இந்த காலை உணவெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மிகப்பெரிய பொய்யை சொல்கிறார், காலை உணவு திட்டம் நாங்கள் கொண்டு வந்தாச்சு, அதனால் stalin நாடு அப்படின்னு. அடுத்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, கருணாநிதி கைவினை திட்டமாக, அது மத்திய அரசாங்கம் கொண்டு வந்துட்டாங்க ஏற்கனவே. கைவினை திட்டம் வந்து அவங்க ஏற்கனவே பொற்கொள்ளர் இந்த மற்றவங்க இவங்களுக்கெல்லாம் அவங்க மறுவாழ்வுக்கு பண்ணணும்னு கொண்டு வந்துட்டாங்க. அதை அப்படியே காப்பி அடித்து stalin நாடு, கருணாநிதி கைவினை திட்டமா. அடுத்தது வீடு தேடி கல்வி. இருக்கிற பள்ளிக்கூடம் எல்லாமே ஒழுகுது, ஒழுங்கான கட்டடம் இல்லை. அந்த லட்சணத்தில் வீடு தேடி இவங்க போய் கல்வி கொடுக்குறாங்க. எத்தனை பேருக்கு வீடு தேடி கல்வி கொடுத்தாங்க? அதை ஒன்றும் பெருசாக போட்டுட்டு இது வந்து வீடு தேடி கல்வி, அதுவும் நாங்கள் தான். அடுத்தது கருணாநிதியின் கனவு இல்லைம்மா. யாருக்காச்சும் கருணாநிதி ஸ்கீமில் போட்டு வீடு வாங்கி கொடுத்துருக்காங்களா? அது என்னென்னா, மோடி இப்போ பிரைம் மினிஸ்டர் திட்டத்தில் வருது, பிரதமரின் இதில், அதுக்கு அப்படியே லேபிள மாட்டி ஒரு கருணாநிதியின் கனவு இல்லைன்னு சொல்லி ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக stalin நாடில் அவர் செஞ்சதில் இதுவும் பண்ணுறான். கிராமந்தோறும் நூலகமாக, நூலகம் வச்சு என்ன பண்ணுறது? அவன் ஃபோன் உள்ளே வந்துட்டான். பேப்பர் படிக்கிறதே எல்லாம் ஃபோனில் இன்டர்நெட்டில் நியூஸ் வச்சுக்கிட்டு இருக்கான். இது stalin நாடுன்னு இப்போ டிவியில் போட்டாங்க. இது என்றைக்கு நடைமுறைப்படுத்த போகிறான்னு தெரியல.
தெரிஞ்சுட்டு தமிழ்நாடை stalin நாடுன்னு வருங்காலத்தில் கூப்பிடுன்னு சட்டசபையில் நிறைவேற்றிடுவான். நிறைவேற்றிட்டு என்ன பண்ணுவாங்க, நம்மெல்லாம் எதிர்த்தோம்னா சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டு வந்து அதுக்கு ஒரு வெற்றி விழா பண்ணி இன்றிலிருந்து தமிழ்நாடு stalin நாடாக மாறவிருக்கிறதுன்னு போட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. கேவலமான விஷயம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது stalin.